முடியும்? அல்லாஹுவின் தூதரை உயிரை விட மேலாக நேசிக்காத ஒரு சமுதாயத்தால் எப்படி சுவர்க்கத்தை ஆசைப்பட முடியும்? அன்புக்குரியவர்களே, கொள்கைகளின் பெயரால் இன்று பிரிந்து போய் கிடக்கிறோம். எது மார்க்கம் என்பதை தெரிந்து கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தின் ஆதாயங்களுக்காக, இந்த உலகத்தின் கௌரவங்களுக்காக தங்களுடைய மனதில் பட்டதையெல்லாம் கொள்கைகளாக சொல்லிக்கொண்டு செயல்களாக செயற்படுத்திக் கொண்டிருக்கிற உறவுகளை பார்க்கிறோம். ஈமானிய உறவுகளே, எங்கும் போக தேவையில்லை. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அவர்களுடைய காலத்தில் இதை செய்து அல்லாஹுவின் தூதருடைய சமுதாயத்தில் வாழ்ந்த சலபு சாலிஹீன்கள் என்கிற முன்னோர்கள் இதை அங்கீகரித்து செயற்படுத்தி இருக்கிறார்களா என்ற கேள்விக்கு விடை வந்தால் அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, அது மார்க்கமாக இருக்கும். இல்லை என்றால் அது மார்க்கமாக இருக்க மாட்டாது. ஒரு மையத்து மரணித்தால் கத்தம் ஓதுகிறோம், அதற்காக சாப்பாடு கொடுக்கிறோம். மூன்றாம் நாள், ஏழாம் நாள், நாற்பதாம் நாள் என்கிற சில அடிப்படைகளை வைத்து ஊரின் வளமை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹுவின் தூதருடைய வாழ்க்கையில் அப்படி நடக்கவில்லையே. தன்னுடைய மகளுக்கு அவர்கள் செய்யவில்லையே, தன்னுடைய மனைவிமாருக்கு செய்யவில்லையே, தன்னுடைய குடும்பத்தினர்களுக்கு செய்யவில்லையே, தன்னோடு உடனிருந்த தோழர்களுக்கு செய்யவில்லையே. பத்ரிலே ஷஹீதான சஹாபாக்களுக்கோ உஹதிலே ஷஹீதான சஹாபாக்களுக்கோ ரசூலுல்லாஹ் அப்படி ஓதவில்லையே, அப்படி தனிமையிலே ஒரு ஆலிமை கூப்பிட்டு பிரார்த்தனை செய்யவில்லையே, சாப்பாடு கொடுக்கவில்லையே. இந்த உலகத்தில் அல்லாஹுவின் தூதரை விட பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் அல்லாஹுவின் தூதரை விட குர்ஆன் ஓதி ஹதியா செய்வதற்கும் இந்த உலகத்தில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற மௌலவிமார்கள் தகுதியானவர்களா? அல்லாஹுவின் தூதர் அந்த சேவையை செய்யவில்லை என்றால் ஏன் சகோதரர்களை அதை நாம் நாம் செய்ய வேண்டும்? இதைத்தானே நாம் கேட்கிறோம். அல்லாஹுடைய மார்க்கம் தடை செய்திருக்கிற, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இல்லாத என்ன வழிமுறைகள் எங்களுக்கு மார்க்கமாக அறிமுகம் செய்யப்பட்டாலும் கூட அந்த வழிமுறைகளை நாம் எல்லா வகையிலும் எதிர்த்து நிற்கக்கூடியவர்களாக, அதை அவை பின்பற்ற தகுதியற்றவை என்பதை உணர்ந்தவர்களாக நாம் செயற்பட வேண்டும். சில நேரங்களில் இந்த விஷயத்தை பேசுகிற பொழுது நாம் ஒரு குழப்பவாதிகளாக அல்லது பிரச்சனைக்குரியவர்களாக கடந்த காலங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறோம். ஆனால் அன்புக்குரியவர்களே, இது பிரச்சனைக்குரிய எந்த விஷயமும் அல்ல, இது பிரச்சனைக்குரிய எந்த காரியமும் அல்ல. நாம் தெளிவாக இருக்கிறோம். எம் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னார்களோ, எதை செய்தார்களோ, எதை அங்கீகரித்தார்களோ அதை நீங்கள் யார் சொன்னாலும் தலைக்கு மேல் வைத்து நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லாத, செய்யாத, அங்கீகரிக்காத, காட்டாத புதிய காரியங்களை எவ்வளவு அழகாக எவ்வளவு பெரிய படித்தவர்கள் வந்து எங்களிடத்தில் சொன்னாலும் அல்லாஹுவின் தூதரை விட பெரிய ஒரு அறிஞர் எங்களுடைய வாழ்க்கையில் கிடையாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருப்போம்.
இந்த நம்பிக்கை தான் அன்புக்குரியவர்களே எங்களை இப்படியெல்லாம் வாழ வைக்கிறது, இப்படியெல்லாம் ஓட வைக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்தில் நாம் சந்தோஷமாக விரும்பியதையெல்லாம் செய்து வாழ்ந்துவிட்டு மரணிப்பதை விட சில சோதனைகளோடு மனதை கட்டுப்படுத்தி நபியவர்கள் இப்படித்தான் செய்துவிட்டு வாழ்ந்திருக்கிறார்கள் என்கிற பாதையில் வாழ்ந்து மரணித்தல் என்பது அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே எங்களுக்கு மிக இலகுவானது. ஒருவேளை இந்த உலகம் கடினமானாலும் மறுமைக்கு பின்னரான, மரணத்திற்கு பின்னரான நிகழ்வுகள் எங்களுக்கு அதை எடுத்துச் சொல்லும் என்பதை அன்புக்குரியவர்களே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.